அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். அண்மை காலத்தில் நான் எழுதிய முப்பத்தைந்து அரசியல் கட்டுரைகள் இந்தியாவின் தேசிய இன பிரச்சனை என்கிற தலைப்பில் நூலாக வெளிவந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த நாட்டிலே தேசிய இன பிரச்சனை என்பது ஒன்றிய மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான உறவு நிலை பிரச்சனையாக மீண்டும் மீண்டும் எழுகிறது. அதிலும் இன்றைக்கு மோடி ஆட்சியிலே மிக தீவிரமாக எழுகிறது பல வகைகளில். குறிப்பாக ஆளுநர்கள் தரக்கூடிய இடையூறுகள் துவங்கி நிதிவெட்டு உள்ளிட்ட பல அம்சங்களில் அது வெளிப்படுகிறது. நான் எழுதிய இந்த அரசியல் கட்டுரைகளில் ஒரு நீண்ட கட்டுரை தேசிய இன பிரச்சனை பற்றியது. மிக முக்கியமான அடுத்த கட்டுரை திராவிடர்கள், ஆரியர்கள், தமிழர்கள் என்கிற தலைப்பிலானது. இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சாரம் என்பது நடைபெறுகிறது. தமிழ் தேசியவாதத்தை அதை முன்வைக்கிறவர்கள் அதை ஆரியம் திராவிட பிரச்சனையை தாண்டி வைக்கிறார்கள், அல்லது திராவிடத்துக்கு எதிராக வைக்கிறார்கள். ஆரியத்தை நைசாக விட்டு விடுவார்கள், அதை பற்றி பேச மாட்டார். உண்மையிலே இந்த மூன்றுக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதை விரிவாக அலசுகிற ஒரு நீண்ட கட்டுரை. அதனால்தான் இதனுடைய தலைப்பு திராவிடர்கள், ஆரியர்கள், தமிழர்கள். அதே போல நான் மூன்றாவதாக முக்கியமானது என கருதுகிற ஒரு பெரிய கட்டுரை சிங்காரவேலரின் தமிழர் மைய சிந்தனைகள். சிங்காரவேலரை கம்யூனிஸ்ட் என்பது என்று தெரியும் பலருக்கும். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்றும் தெரியும். இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை கொண்டாடியவர் என்பதும் பலருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய சிந்தனைகள் அடிப்படையில் மார்க்சிய நோக்கிலானவை, அடிப்படையில் வர்க்க போராட்டத்தை கொண்டவை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான இந்த தேசிய இன பிரச்சனை பற்றியும் அவருக்கு ஒரு பார்வை இருந்தது. தமிழர் மைய சிந்தனை என்று அதை நான் அழைக்கிறேன். மொழி பிரச்சனை உள்ளிட்ட வேறு சில மிக முக்கியமான பிரச்சனைகள் பற்றியும் அவருக்கு பார்வை இருந்தது. அதேபோல பகுத்தறிவு சிந்தனை இருந்தது. அவரை பற்றி ஒரு முழுமையான சித்திரத்தை தரக்கூடியது. இப்படி முப்பத்தி ஐந்து அரசியல் கட்டுரைகளை உள்ளடக்கியது இந்த நூல் இந்தியாவின் தேசிய இன பிரச்சனை. வாங்கி படியுங்கள், படித்து கருத்து சொல்லுங்கள்.